பாஸ்போர்ட்
என்ன அது ஹிந்தியில் என்னது?
அப்ப நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நிதி பேங்க்ல எனக்கு இன்னும்
ஹிந்தியில் என்ன சோர்?
திட்டு தெவடியா பையனா சோட்டு வச்சுனாலும் கேட்பேன்.
அக்கௌண்ட் இருக்கு, பார்த்து அங்கேயே பணம் போடுங்க, புரிஞ்சுதா?
யார் சொன்ன? எப்படி சொல்லு?
அப்படியே பண்ணிடலாம் மேம். உங்க அக்கௌண்ட் நம்பர் சொல்லுங்க.
சொல் சொல்றா.
Account number two one zero eight double seven six five four nine seven two.
இப்போ சொன்னியா? சொல்றா
Alright ma'am. Ma'am, ஒரு வெரிஃபிகேஷனுக்காக உங்களோட ஏடிஎம் கார்டு நம்பரும். எதுக்கு?
சொல்றா.
உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருந்தா வேணாம் மேம், விட்டுருங்க.
டேய்
நாளைக்கு அப்ப பேங்க்குக்கு வந்துருங்க. ரெண்டு ரெண்டு நாளுக்குள்ள உங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும். அவ்வளோ நேரம் ஆகுமா? ஆனா ஆன்லைன்ல வெயிட்.
சரி, உனக்கு மோடி பிடிக்குமா ராகுல் காந்தி பிடிக்குமாடா?
எனக்கு ராகுல் காந்தி பிடிக்கும்.
மோடி
நல்லவங்க யாரும் எனக்கு நல்லவங்க மட்டும் தானே.
மோடி ஏன் பிடிக்காது?
அவர் நடிக்கிறாரு, எனக்கு பிடிக்கல.
என்னத்துல நடிச்சாரு?
அவர் உலகத்துல என்ன செய்வார்? அவர் செய்யுதுன்னா வந்து தமிழ்நாட்டு ஜனங்க செய்யணும்ல, சவுத் இந்தியன்ஸ் ஏன் வரமாட்டாரு?
ஆ three three five.
அதர் சைடு அவங்க நாட்டு சைடு தானே செய்யறாரு, இங்கே ஏன் வரமாட்டாரு?
அதான் ராணுவம்லாம் எடுத்துன்னு போய் இதெல்லாம்
Okay ma'am, உங்க மொபைலுக்கு வெரிஃபிகேஷன் கோட் வந்திருக்கும்.
அது வந்து பண்ணாதான் அவர் ரோட்டு வாங்குறதுல காப்பாற்றுறதுக்காக அவரு எங்க காப்பாற்ற முடியுது?
பாகிஸ்தானை காப்பாற்றிட்டாரா?
எல்லாரும் பார்த்து பார்த்து தானே ஷூட் பண்ணாருங்க.
ம்
அதுல அவங்க மட்டும் ஏன் விட்டானே? எல்லாரும் சுட வேண்டியதானே சேர்த்து.
உங்க மோடி பேங்க்
இல்லைடா, தீவிரவாதிங்க வந்து ஆறு பேர் வந்தானுங்க, வந்தவங்களையும் பிடிக்கல, போனவங்களும் யாருன்னு தெரியாது.
ம்
ஆனால் ஏன் சண்டை போனார்? பாகிஸ்தானுக்கு ஏன் சண்டைக்கு போனார்?
எங்களோட சர்வர் கொஞ்சம் டவுன்.
ஜனங்க சும்மா இருக்க மாட்டாங்களே, இவரை பிடிச்சி வச்சுருக்காங்க, அதனால சண்டை குறைச்சி தான் அவனு போனாரு.
ஜெயிச்சிட்டாரா? ஜெயிச்சிட்டாரா?
திருப்பி ஜெயினன் தானே இந்த வேலை பண்ணுது.
யார் சொல்லி போற நிறுத்தினாங்க?
யார் சொல்லி போற நிறுத்துறாங்கன்னா வந்து எனக்கு நாங்க தெரியும்.
இன்னைக்கு எங்களோட பேங்க்ல ரொம்பவே சர்வர் டவுனா இருக்கு மேம்.
போர் எப்படிடா நின்னுது?
ஒவ்வொரு எப்படியோ நின்று அது எப்படின்னு எனக்கு என்ன தெரியும்.
சுவாதி, ஏற்கனவே நீங்க என் டைம் நிறைய வேஸ்ட் பண்ணிட்டீங்க.
ஒன்று நம்ம ஆளுங்க வந்து கீழே குஞ்சு போயிருக்கணும், ஒன்று அவங்க ஏதாவது கீழே குஞ்சு வந்திருக்கணும்.
நாளைக்கு பேங்க்குக்கு நேரா போய் நானே வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிறேன். மேம், ஒரு ரெண்டு நிமிஷம் தான் மேம் ஆகும்.
அநேகமாக இந்தியா தான் வளைஞ்சு போய் கொடுத்துருக்கணும்.
உங்க அக்கௌண்ட்டுக்கே வந்துடும் மேம்.
இதுதான் உண்மை.
வச்சுடா சொல்ற.
அவங்கள பார்த்தா வளைஞ்சு போய் கொடுக்குற மாதிரியே இல்லை. எவ்வளோ நாட்டை வச்சு நான் நாட்டம் ஆடுறானுங்க அவனுங்க.
அங்கே நார்த்தெல்லாம் மட்டும் எப்படி அப்படி ஜெயிக்கிறாரு அவரு?
ஜெயிக்கிறாருன்னா வந்து ஒன்றும் புரியலையே. மோடிஜிக்கு மோடி அவரை பற்றி தான் தெரியும். சரி, அதை எங்கேயோ நல்லா சரி, இங்கேயும் செய்வேன் தானே. இங்கெல்லாம் வந்து நான் இங்கேயும் பிச்சைக்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை நம்புறியா?
உண்மையிலே நான் சொன்னால் எனக்கு தெரிஞ்ச அந்த இடத்துல ஏதோ நடக்குது, அவ்வளோதான்.
என்ன நடக்குது?
ஒரிஜினாலிட்டியாக ஓட்டு பார்த்தா கரெக்டாக நடக்கும் எலெக்ஷன்.
ஆ
கரெக்டான எலெக்ஷன் வந்து யூபி சைடு இல்லை.
ஆ
கரெக்டாக நடக்குதுன்னா மகாராஷ்டிரா, கல்கட்டா, நம்ம சவுத் இந்தியனில் வந்து கேரளா, பெங்களூரு.
மகரா இல்லைடா, அந்த எலக்ட்ரானிக் மிஷின் வச்சுக்கிறாங்களே, ஓட்டு போடுறாங்களே.
ஆமாங்க, அதில் ஏதோ ஒன்று இருக்குது. அதெல்லாம் படிப்பறிவு தாங்க யூபி கணக்கெடுத்தாலே. நீங்கள் படிப்பறிவுன்னு எடுத்தாலே மகாராஷ்டிரா, கல்கட்டா அது வரைக்கும் முடிஞ்சு போச்சு. என் என் கூட வேலை செய்கிறவங்களே வந்து இருக்கிறாங்க, அவங்களே சொல்லுவாங்க, திட்டு பசங்க இந்த யூபி சைடில் இருக்குதுங்க.
ம் ஆ
அதுக்குன்னு எல்லாரும் சொன்னாங்க, ஒன்று ரெண்டு நல்ல பசங்க இருக்கானுங்க.
ம்
இன்னும் சொல்லுவாங்க, ஊரில் படிப்பறிவு இல்லாதவங்க நான் முந்நூறுரூவா தான் தருவானுங்க சம்பளம்.
ம்
அப்போ அதுங்களுக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுத்தா பெரிய விஷயம் தானே. அப்படின்ற ஜனத்தை ஈஸியாக ஏமாற்ற முடியாதா? பாத்ரூம் வசதி இன்னும் கிடையாது. எல்லாரும் அவுட் சைடு போகிறதா கிராக்கிங் தாங்க. அப்போ என்ன பண்ண முடியும்? யூபி சைடு ஃபுல்லாக சுற்றிருக்கீங்களா?
ம்
நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எத்தனை கிராமங்கள் தான் அதே பார்க்க நம்ம ஆளுங்களுக்கு தகுதி கிடையாது. யூபி சைடு இருக்கிறது இங்கேருந்து ஒரு எலெக்ஷன் கமிஷன் ஒரு ஒரு ஏரியாவில் இருக்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷனர் அவங்க ஒரே ஏரியாவில் போய் ஒன்று ஒன்று போனால் தான் அவங்களுக்கும் தெரியும்.
முதல் மாதிரி நேர்மையாக முதல் மாதிரி எலெக்ஷன் நடத்தா யார் ஜெயிப்பா?
முதல் மாதிரி எலெக்ஷன் கரெக்டாக நடத்தினானா இந்தியா ஃபுல்லாக ஜெயிக்குதுன்னா காங்கிரஸ் தான்.
ஆ
நியாயமாக ஜெயிச்சா. இந்த வந்து இந்த நாடோடிங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டேட்டில் இருக்கிற ஒரு நாடோடிங்க ஆக்டருக்கெல்லாம் வந்து ஓட்டு போடுவாங்கன்னா அது ரசிகர் மட்டும்தான், வேறு யாரும் போட முடியாது. இந்த விஜய் கூட இப்போ சொல்கிற நல்ல மனுஷன் தான் விஜயகாந்த் இருக்கிறாரு, ஒரு நல்லவர், அவளால் சோறு போட்டவர், எத்தனை குழந்தைய படிக்க வச்சார், அவருக்கே ஓட்டு போட தமிழ்நாடு ஜனம் வந்து இறங்கி இருக்காரு. இவருக்கா ஓட்டு போட்டு போகிறாங்க? இல்லை சொல்கிறேன் நான்.
விஜய்கா
ஆமாம், இவருக்கா ஓட்டு போட்டு போகிறாங்க. தமிழ்நாட்டு ஜனங்களை பற்றி தெரியும். ஒன்று திமுக இல்லை அதிமுக, அதை விட்டா காங்கிரஸ். இந்த மூணுக்கு தவிர யாரும் ஓட்டு விழாது. நோ சான்ஸ். மிச்சம் ஜாதி கட்சி அப்படின்னு ஒன்று தான் உண்டு. அது அதில் தனிப்பட்ட முறையில் எடுத்தால் திமுக அதிமுக தமிழ்நாடு.
தமிழ்நாட்டில் ஆல் ஓவர் இந்தியாவில் நியாயமாக
ஆல் ஓவர் இந்தியாவில் நாய பிரகாரம் பார்த்தா காங்கிரஸ் தான், ராகுல் காந்தி.
ராகுல் காந்தி உன் ஓட்டு அங்கே தான்.
அது வந்து இந்தியா டார்கெட் எடுக்க மாட்டேது. என்ன காரணம், ரீசன் எதுன்னு புரியல. அதில் ஏதோ என்ன நடக்குது, கடவுளுக்கு தான் வெளிச்சம். நியாயமாக பார்த்தா மூணாவதா சரி, ஒரு தடவை வரவங்க ரெண்டாவது தடவை ஜெயிக்கலாம், மூணாவது ஜெயிச்சா திருப்பியும் வந்து சில பேர்கிட்ட வந்து ஸ்டேட்மெண்ட் எடுத்து தான் சொல்கிறேன்.
மகாராஷ்டிராவில் அஞ்சு கோடி போலி வாக்காளர் ரெடி பண்ணிக்கிறாங்கடா, அஞ்சு கோடி.
ம்
அப்போ எத்தனை எத்தனை வந்து வெற்றியை மாற்றிருக்கும் பாரு இந்த போலி வாக்காளர்கள், புரியுதா? பத்துக்கு பத்து ஒரு ரூமில் ஆயிரத்தி இரநூறு ஓட்டு இருந்துக்குது அந்த ஒரே வீட்டில்.
ம்
போய் பார்த்தா பத்துக்கு பத்து வீடு. இந்த வீட்டில் எப்பறம் ஆயிரம் பேர் தங்குவாங்க? இப்படியெல்லாம் அக்கிரம அநியாயம் பண்ணி தான் ஜெயிக்கிறாங்க.
நான் என்ன சொன்னேன், மகாராஷ்டிரா கூட ஜெயிக்க ரொம்ப கஷ்டங்க. இது கல்கட்டா மகாராஷ்டிரா
உன் வீட்டில் உன் வீட்டில் வந்து உன் ஃபேமிலியில் யாரையோ ஒரு ரெண்டு பேர் வந்து சுட்டு போயிடறாங்க, என்ன பண்ணுவேன் அடுத்தது?
இப்போ போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னா அடுத்தது போய் வந்து அவங்களுக்கு அடிட்டு என்ன கேட்குறாங்களோ போய் ஓட்டம்.
ஏதோ ஒரு கொலையை பண்ணிட்டு போயிடறான், ஓடிடுறான். அவன் யாரும் கண்டுபிடிப்பே இல்லையா? முதல்ல நீ கண்டுபிடி
ஆமாம், அது யார் யாரை பிடிக்குமோ பிடிச்சோன்னு இவங்களை போய் பாரு, அவங்கள போய் பாரு, ஒருத்தர் பார்த்து பார்த்து கட்சியில் போனால் இங்கே போகணும்.
கண்டுபிடிச்சிடுவல்ல. ஏன் எவன் என் வீட்டுக்குள்ளே வந்து திருநானோ கொலை பண்ணானோ கண்டுபிடிச்சிருவ.
ஆமாம்.